ஹை ஃப்ரெண்ட்ஸ், இப்போ துபாயில் நடந்த பொங்கல் விழாவில் லோகேஷ் கனகராஜ் அவர்கள் போயிருக்காரு. அப்போ அவர்கிட்ட நீங்கள் ஏகே வச்சு எப்போ படம் எடுக்க போறீங்க அப்படின்னு கேட்டதுக்கு லோகேஷ் கனகராஜ், எல்லார் மாதிரி எனக்கும் ஏகே வச்சு படம் எடுக்கணும் ரொம்ப ஆசையாக இருக்கு, ரொம்ப விருப்பப்படுறேன், சீக்கிரமே அந்த ஒரு சான்ஸ் அமையும், அந்த கூட்டணி சீக்கிரம் அமைஞ்சா கண்டிப்பாக அந்த கூட்டணி அமையறதுக்கு நான் ரொம்ப வெயிட் பண்றேன் அப்படின்ற மாதிரி லோகேஷ் கனகராஜ் சொல்லியிருக்காரு. அண்ட் இதே போல தான் நிறைய இன்டர்வியூஸ்ல அண்ட் நிறைய ஈவெண்ட்ல ஏகே சார் கூட படம் பண்ணணும் ரொம்ப விருப்பப்படுறேன் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காரு. அண்ட் இன்னொரு ஈவெண்ட்ல நீங்க ஏகே சாரை வச்சு ஒரு படம் எடுக்கணும் அண்ட் அவரோட பழைய படங்கள் மாதிரி எடுக்கணும்னா நீங்க எந்த படத்தை சூஸ் பண்ணுவீங்க அப்படின்னு கேட்டதுக்கு தீனா படத்தை தான் சூஸ் பண்ணுவேன், தீனா படத்துல அவரோட மேனரிசம் அண்ட் அவரோட ஸ்டைல்லாம் வேற லெவலா இருக்கும், ஸோ என்ன மாதிரி ஒரு டேரக்டருக்கு அது ரொம்ப யூஸ்ஃபுல்லா இருக்கும் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. சீக்கிரமே லோகேஷ் கனகராஜ் அண்ட் நம்ம அஜித் கூட்டணி அமையணும். இப்போ லோகேஷ் கனகராஜ் சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தை வச்சு கூலி படம் எடுத்துட்டு இருக்காரு. அந்த படமும் ஒரு செவன்டி பர்சன்டேஜ் ஷூட்டிங் முடிஞ்சிடுச்சு. ஸோ அந்த படத்தை முடிச்சிட்டாங்கன்னா நெக்ஸ்ட் நம்ம படத்தை பத்தி பேசலாம். நம்ம அஜித் சாருக்கு இன்னும் ஏகே சிக்ஸ்டி ஃபோர் இருக்கு, ஏகே சிக்ஸ்டி ஃபைவ் இருக்கு. ஸோ இந்த ரெண்டு படத்தோட ஏதாவது ஒரு படத்துல காம்போ வச்சாருன்னா கண்டிப்பா மிகப்பெரிய கூட்டணியா இருக்கும் அது. அண்ட் இந்த வருஷம் செம்மையான படங்கள்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்கு. அதுல நம்ம தல அஜித் சார் படமே ரெண்டு இருக்கு, பேக் டு பேக் அந்த படங்கள் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ ஃபேன்ஸுக்கு இது வெறித்தனமான நியூஸ் தான். சரி ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம ஏகே சார் கூட லோகேஷ் கனகராஜ் கூட்டணி வச்சா அந்த காம்போவை பத்தி உங்க ஒப்பீனியனை நம்ம கான்வர்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க. Thank you friends.